ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் margazhiutsavam Margazhi Fest நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். கண்ணன் எனும் கோவிந்தன் அப்படின்ற தீமில் இந்த வருஷம் ஒவ்வொரு நாளும் அற்புதமான நிகழ்ச்சிகள் பலவற்றை நம்ம அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் என்ன கேட்க போறீங்க அப்படின்னாக்கா, வைணவ திவ்ய தேசங்கள் 108ல் பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரத்தில் ஒன்றான திருக்கண்ணபுரம் அப்படின்ற அற்புதமான க்ஷேத்திரத்தில் சேவை சாதிக்கிறார் இல்லையா பெருமாள். அந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ண ஒரு சில பாசுரங்களும் அந்த கோவிலுடைய சிறப்புகள், பெருமாள் தாயாருடைய பேர் என்ன, என்ன உற்சவங்கள், இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிற ஸ்ரீமதி ராதா பத்மநாபன் அவர்கள். தினம் கார்த்தால நம்மளுக்காக சுவாமி தேசிகன் அருளி செய்த தயாசதகம் ஸ்லோகமும் அதுக்கான விளக்கமும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கா இல்லையா. அவளுடைய குரல்களில் தான் இன்னைக்கு நம்ம திருக்கண்ணபுரம் திவ்ய தேசத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாரும் இப்போ அதை அனுபவிக்கலாம்.
ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. திருக்கண்ணபுரம். சிலையிலங்கு பொன்னாழி தின்படை தண்டொன் சங்கமென்கின்றாளாள் மலையிலங்கு தோள் நான்கே மற்றவனுக்கெற்றே காணென்கின்றாளாள் முலையிலங்கு பூம்பயலை முன்போட அன்போடு இருக்கின்றாளாள் கலையிலங்கு மொழியாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. சிலையிலங்கு பொன்னாழி தின்படை தண்டொன் சங்கமென்கின்றாளாள் மலையிலங்கு தோள் நான்கே மற்றவனுக்கெற்றே காணென்கின்றாளாள் முலையிலங்கு பூம்பயலை முன்போடே அன்போடு இருக்கின்றாளாள் கலையிலங்கு மொழியாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. செருவரை முன்னா சறுத்த சிலையன்றோ கைத்தலத்தென்கின்றாளாள் பொருவரை முன்போர் தொலைத்த பொன்னாழி மற்றொரு கை என்கின்றாளாள் ஒருவரையும் நின்னப்பா ரொப்பிலா என்னப்பா என்கின்றாளாள் கருவறை போல் நின்றானை கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. செருவரை முன்னா சறுத்த சிலையன்றோ கைத்தலத்தென்கின்றாளாள் பொருவரை முன்போர் தொலைத்த பொன்னாழி மற்றொரு கை என்கின்றாளாள் ஒருவரையும் நின்னப்பா ரொப்பிலா என்னப்பா என்கின்றாளாள் கருவறை போல் நின்றானை கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. துண்ணு மாமணி முடிமேல் துளாய் அலங்கள் தோன்றுமால் என்கின்றாளாள் மின்னு மாமணி மகர குண்டலங்கள் வில் வீசும் என்கின்றாளாள் பொன்னின் மாமணியாரம் அணியாக திலங்கு மாலென்கின்றாளாள் கன்னி மாமதில் புடைசூழ் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ.
தாராய தண்துளப வண்டுழுதவரை மார்பன் என்கின்றாளாள். போரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான் என்கின்றாளாள். ஆரானும் காண்மின்கள் அம்பவழும் வாயவனுக்கென்கின்றாளாள். கார்வானம் நின்ற திரும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. அடித்தளமும் தாமரையே அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளாள். முடித்தளமும் பொற்பூணும் என் நெஞ்சத்துள் அகலாதென்கின்றாளாள். வடித்தடங்கண் மலரவளோ வரையாதுள்ளிருப்பாளோ என்கின்றாளாள். கடிகமலம் கள்ளுகக்கும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. போராயிரமுடைய பேராளன் பேராளன் என்கின்றாளாள். ஏறார் கனமகர குண்டலத்தன் என் தோழன் என்கின்றாளாள். நீரார் மலைமுகிலே நீள்வரையே ஒக்குமால் என்கின்றாளாள். காரார் வயலமரும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. செவ்வரத்த உடையாடை அதன் மேலோர் சிவளி கைக்கச் சென்கின்றாளாள். அவ்வரத்த வடியினையும் அங்கைகளும் பங்கமயமே என்கின்றாளாள். மைவளர்க்கும் மணியுருவம் மரகதமோ மலைமுகிலோ என்கின்றாளாள். கைவளர்க்கும் அழலாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. கொற்ற புள்ளொன்றேன்றி மன்றூடே வருகின்றான் என்கின்றாளாள். வெற்றி பேரிருந்திருக்கும் இந்திரனை யொக்குமால் என்கின்றாளாள். பெற்றகால் அவனாகும் பெண் பிறந்தோம் உய்யோமோ என்கின்றாளாள். கற்ற நூல் மறையாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. வண்டமரும் வனமாலை மணிமுடிமேல் மணநாறும் என்கின்றாளாள். உண்டிவர் பாலன் எனக்கென்று ஒரு காலும் பிரிகிலேன் என்கின்றாளாள். பண்டிவரை கண்டறிவது எவ்வூரில் யாமென்றே பயில்கின்றாளாள். கண்டவர் தம்மன வணங்கும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. மாவளரு மென்னோக்கி மாதராள் மாயவனை கண்டாளென்று காவலரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானை கலியன் சொன்ன பாவலரும் தமிழ் மாலை பண்ணிய இவை நூல் ஐந்தும் ஐந்தும் வல்லார் பூவளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய் புகழ் தக்கோரே. மாவளரு மென்னோக்கி மாதராள் மாயவனை கண்டாளென்று காவலரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானை கலியன் சொன்ன பாவலரும் தமிழ் மாலை பண்ணிய நூல் இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் பூவளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய் புகழ் தக்கோரே. நீலமேக பெருமாள் கோயில் என்பது தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணபுரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள விஷ்ணு கோவிலாகும். இக்கோவில் 108 திவ்ய தேசங்களுள் ஒன்று. மேலும் இது பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவில் சௌரிராஜ பெருமாள் கோவில் எனவும் அறியப்படுகிறது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் நீலமேக பெருமாள் திருக்கோயில். கோவில் பற்றிய தகவல்கள். மூலவர் நீலமேக பெருமாள் விஷ்ணு, உற்சவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி, தீர்த்தம் நித்திய புஷ்கரணி, மங்களாசாசனம் பாடல் வகை 4000 திவ்ய பிரபந்தம். மங்களாசாசனம் செய்தவர்கள் பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகராழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார். தல வரலாறு. இக்கோவில் அர்ச்சகர் ஒரு நாள் கோவிலுக்கு வந்த அரசனுக்கு சுவாமிக்கு சூடிய மாலையை தர அதில் ஒரு நீண்ட தலைமுடி இருந்தது. இதனால் கோபம் கொண்ட அரசனிடம் அர்ச்சகர் அது பெருமாளின் திருமுடி என்று சொல்லிவிட, அரசன் தான் நாளை வந்து பார்க்கும் போது பெருமாளுக்கு முடி இல்லை எனில் அர்ச்சகர் தண்டனைக்குள்ளாவார் என்று கூறிவிட்டு சென்றார். அர்ச்சகர் பெருமாளிடம் தன்னை காப்பாற்றும்படி வேண்டினார். அவரிடம் இரக்கம் கொண்ட பெருமாள் அவரை காப்பாற்ற திருவுளம் கொண்டார். அடுத்த நாள் அரசன் வந்து பார்த்தபோது உண்மையிலேயே பெருமாள் தலையில் திருமுடி இருந்தது. இந்நிகழ்வின் காரணமாகவே உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என பெயர் கொண்டுள்ளார் என்பது நம்பிக்கை. உற்சவர் உலாவில் அமாவாசை அன்று மட்டுமே திருமுடி தரிசனம் காணலாம். மிகவும் அருமையான திருத்தலம் இது. திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் 17வது திவ்ய தேசமான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவில் பூலோக வைகுண்டம், முக்தி தரும் தலங்களில் முதன்மை தலம், பஞ்சகிருஷ்ண தலங்களில் ஒன்று என பல பெருமைகளை பெற்றுள்ளது. 108 வைணவ தலங்களில் வடக்கே திருவேங்கடம் என்றும், தெற்கே திருமாலிருஞ்சோலை என்றும், திருவரங்கம் மேலை வீடு என்றும், திருக்கண்ணபுரம் கீழை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது.
Thank you very much to Srimati Radha Padmanabhan. கலியனுடைய பாசுரங்கள் சேவிச்சு அதை தொடர்ந்து பெருமாளுடைய திருநாமம், தாயார் திருநாமம், எங்கே இந்த திருக்கோவில் இருக்குது, சிறப்பான உற்சவங்கள் என்ன, ஏன் அவருக்கு சௌரிராஜ பெருமாள் அப்படின்ற திருநாமம் வந்தது, இதை எல்லாத்தையும் எங்களுக்காக சொல்லி இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்புப்படுத்திட்டேன். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாருமும் இதை நன்னா கேட்டு தெரிஞ்சுருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கும் நாளானிக்கும் weekend Saturday Sunday is always kids special in margazhiutsavam. குழந்தைகள்லாம் இன்னும் நிறைய அற்புதமான பாடல்கள் பாடியிருக்கா, பாசுரங்கள் சேவிச்சிருக்கா. அதெல்லாமும் நாளைக்கு தொடர்ந்து கண்டிப்பாக பாருங்கோ. தினம் கார்த்தால மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியில் திருப்பாவை பாசுரம் அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவம் நடந்துட்டு வருது. தொடர்ந்து கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கோ. எங்கள் வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கோ. கதவிருக்ஷாக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் நாளை காலை மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.